Hi friends, yes, welcome to Metro Story. Yes, இப்போ வந்து நமக்கு ஒரு பிரமாதமான ஒரு பிடிஎஸ் வீடியோ கிடச்சிருக்கு. என்னென்னு பார்க்குறீங்களா? சகலைங்க தாங்க, சகலையோட சேட்டாக தான் நிவின் வீட்டிலேருந்து அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க இந்த கிளிப்ஸு தான். இது தொடர்ந்து ஒரு வீடியோவாக அவங்க வந்து பா பாட்டு பாடி பண்ணியிருக்காங்க. என்ன பாட்டு எஸ்பெஷலி என்ன தனுஷ் சாங் தாங்க, வெண்மேகம் அந்த மாதிரி யாரடி நீ மோகினிலேருந்து அந்த சாங்கு. ஆக்சுவலாக அது செம்மையாக பாடி அந்த பாட்டுலேயே மூணு பேருமே இன்வால்வ் ஆகிட்டாங்க. எஸ், ஆக்சுவலாக அவங்க ஷார்ட்டும் சரி ஷூட்டிங்கும் சரி இப்போ ரீல்ஸ் போகிறாங்க இல்லையா, இந்த ரீல்ஸில் ஃபுல்லாக முழுகிடுறாங்க. இந்த கிளிப்ஸ் பார்த்துட்டே வந்தீங்கன்னா தெரியும், பாட்டு பாடி அப்படியே ஆனந்தம் அப்படியே உள்ளே போயிட்டாங்க. டான்ஸ் ஸ்டெப்பு நம்ம குமரன் ஆரம்பித்தார் அந்த கண்ணு ஸ்டெப்பு, அப்புறம் நிவின் ஸ்டார்ட் பண்ணுறாரு, அடுத்து நம்ம ஆள் விஜய் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ மூணு பேருமே வந்து ஆடிட்டு அப்படியே மெய் மறந்து பாடிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி பாடிட்டே இருக்கப்போது பின்னாடி ஒரு ஆள் கிராஸ் ஆகுறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கிளிப்ஸில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த வந்தார் பார்த்தீங்களா, நம்மளுடைய வில்லன் பசு தான். அவர் என்ன பண்ணுறாங்க இவங்க மூணு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்க்குறாரு. இவங்க மூணு பேருமே கண்ணை மூடி பாடிட்டு இருக்கிறாங்க, மெய் மறந்து பாடிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி அவர் பார்த்துட்டு அப்புறமா பார்க்குறாரு முன்னாடி ஃப்ரண்ட் ஆஃப் the camera அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வீடியோ மொபைல் இருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டு தான் ஓ ரீல்ஸா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் கிராஸ் ஆகி போகிறாரு. ஆக்சுவலாக அவங்க ஆஃப்ல ஆஃப்லைனில் அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டோடு இருக்கிறாங்க. பட் ஆஃப்லைனில் ரீல்ஸ் போட்டால் கூட அவ்வளோ இன்வால்மெண்ட்டு தெரியுது, பின்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு ரீல்ஸில் இன்வால்வ் ஆயிடுறாங்க சகல ரகலஸ் பாய்ஸ். எஸ், ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற நம்ம வீக்கா ஃபேன்ஸ் இருக்கிறாங்களே, எப்பாப்பா சீரியலுக்கு ஒரு அளவு இல்லையாப்பா, பின்னாடி பசுபதி தப்பிச்சு போகிறாரு பாருங்க சார் பாசுங்களா, போய் பிடிங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் எகிரிட்டு இருக்கு கமெண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம Metro Story சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.